Hi friends, welcome back to Visukiruthi's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட சின்ன garden அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க எங்கள் வீட்டு சின்ன garden. மழைக்கு செடியெல்லாம் ரொம்ப நல்லா தழைஞ்சு தள தளன்னு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மரம் வந்துட்டு மகிழம்பூ மரம். இந்த மரம் வச்சு ஒன் இயர் ஆச்சுங்க. நல்லா வளர்ந்துருக்குது. மழைக்கு நல்லா தழைஞ்சு ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்குதுங்க. இது வந்து செண்பகப்பூ செடிங்க. இந்த செண்பகப்பூ செடி தான் நல்லா வளர மாட்டேங்குது. இலையெல்லாம் இப்படியே போகுதுங்க. இதுக்கு ஏதாவது மருந்து அடிக்கணும் போல். அடுத்து இந்த இலை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா தழையுதுங்க, அப்புறம் இலை மறுபடியும் இப்படி ஆயிடுதுங்க. இது வெத்தலை செடிங்க. வெத்தலை செடி ரொம்ப நல்லா தழைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப நல்லா தழைந்து எல்லா பக்கம் நல்லா படர்ந்து வந்துருச்சு பாருங்க. நல்லா எல்லா பக்கம் படருது. இது வந்து எலுமிச்சை செடிங்க. இதுவும் நல்லா வளர்ந்துருக்குதுங்க. இன்னும் காய் காய்க்கல. இது ஹைப்ரிட் இல்லை, நாட்டு எலுமிச்சந்தானுங்க. ரொம்ப நல்லா தழைஞ்சிருச்சுங்க. இந்த மழைக்கு எல்லா செடியுமே ரொம்ப நல்லா தழைஞ்சிருக்குதுங்க. இது இன்னொரு எலுமிச்சை செடிங்க. ரெண்டு எலுமிச்சை செடி இருக்குதுங்க. அடுத்து இது மருதாணி செடிங்க. இப்போதான் நல்ல மருதாணி நல்ல தழை பெருசு பெருசாக வந்திருக்குதுங்க. இது வந்து பைனாப்பிள் செடிங்க. பக்கத்துலேயே ஒரு மருதாணி செடி வந்திருக்குது பாருங்க. பைனாப்பிள் நாங்கள் அந்த மேல் இலைப்பகுதியை வெட்டிட்டு அதை நாங்கள் நட்டு வச்சோம். ரொம்ப நல்லாவே வந்திருக்குதுங்க. அதுக்கு பக்கத்தில் மருதாணி செடிங்க. அங்கே ஒரு கொய்யா செடி தா தானாகவே முளைச்சி வந்திருக்குதுங்க. ரொம்ப நல்லா தழைஞ்சு சூப்பராக முளைச்சி வந்துருச்சுங்க. அதை பிடுங்கி வேற எங்காவது வைக்கணும். அடுத்து இது வந்து அடுக்கு மல்லி செடிங்க. இதில் நல்லா பூ பூ நிறைய பூத்துருச்சுங்க. நல்லா அடுக்கடுக்காக ரொம்ப மணமாக ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இதில் ஒரு மொக்கு இருக்குது இப்போது அடுக்கு மல்லி செடியில். நல்லா அடுக்கடுக்காக இருக்குது பாருங்க.
இது மாதுளம்பழ செடி. இது வந்துங்க நாங்கள் சப்போட்டா பழம் சாப்பிட்டுட்டு அந்த விதையை மட்டும்தான் ஊனி விட்டோம். சப்போட்டா பழம் நல்லாவே மரம் வந்துருச்சுங்க. நாங்கள் சும்மா வருமா வராதோன்னு ஊனி விட்டோம். அந்த மகிழம்பூ மரத்துக்கடியில் தான் வந்துருச்சுங்க. இப்போ அந்த மகிழம்பூ மரம் சப்போட்டா பழ மரம் ரெண்டுமே ஒட்டுக்கா வந்துருச்சுங்க. இது வந்து கத்தாழை செடிங்க.
இது திருநீர் பத்தினி செடிங்க. இது நல்ல மூலிகை செடிங்க. அடுத்து நம்ம அந்த பக்கம் இருக்கிற ஒரு குட்டி கார்டனை பார்க்க போகிறோம். வாங்க அடுத்த குட்டி கார்டனுக்குள்ளே போகலாம். இது செண்பக செடி தானுங்க. இது வச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இது இப்படியே தான் இருக்குதுங்க, நல்லாவே வளரல. இது வந்துட்டு அரளிப்பூ செடி. இது கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்குதுங்க. அடுத்து இது மனோரஞ்சித செடிங்க. இது இப்போ அந்த தலையெல்லாம் உளுந்து நல்லா புது தலை வந்து நல்லா தலை தலைன்னு வந்திருக்குதுங்க. அடுத்து இங்கே கருவேப்பிலை நல்லா முளைச்சி வந்திருக்குதுங்க. இந்த பக்கம் வெத்தலை செடி இருக்குதுங்க. அடுத்து இது நகாப்பழ செடி, நாவல் பழம். இது இப்போ நல்லா பெருசாயிட்டு வந்துட்டுருக்குது. பக்கத்துலேயே மணி பிளான்ட் நல்லா படர்ந்துருக்குதுங்க. இது சுக்குட்டி கீரை செடிங்க. பக்கத்துலேயே கருவேப்பிலை செடி நல்லா நாற்று வந்திருக்குதுங்க. இது சுக்குட்டி கீரை செடி. இது சுக்குட்டி கீரைங்க, மணத்தக்காளி கீரை. அடுத்து இங்கே மணி பிளான்ட் செடி, வெத்தலை செடியும் இருக்குதுங்க. இந்த பக்கம் நல்லா வெத்தலை படர்ந்து நல்லா வந்திருக்குதுங்க. நல்லா காம்பவுண்ட் செவுத்துக்கு மேலே நல்லா வந்துருச்சு. ரொம்ப நல்லா தளதளன்னு தழைஞ்சிருக்குதுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் டெய்லி ரெண்டு வெத்தலை பறித்து அப்படியே சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லதுங்க. சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இது கருவேப்பிலை செடி. இது கொஞ்சம் நல்லாவே பெருசாகி வந்திருக்குது. இது வெத்தலை நல்லா எல்லா பக்கம் படர்ந்து வந்திருக்குதுங்க.
மணி பிளான்ட் செடி எல்லா பக்கம் நல்லா படருதுங்க. முதல் கொஞ்சம் வாடிருச்சு, இந்த மழைக்கு நல்லா தழைஞ்சு ரொம்ப சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா எல்லா பக்கம் படர்ந்து வந்துட்டுருக்குது. வெத்தலை ரொம்ப நல்லா வந்துருச்சுங்க. அடுத்து நம்ம இன்னொரு குட்டி கார்டனுக்குள்ளே போகலாம். இது தூதுவளை செடிங்க. இங்கே கொஞ்சம் விதை போட்டு விட்டுருந்தாங்க, ரொம்ப நல்லா வந்துருச்சு. துளசி துளசி செடி. இது மணத்தக்காளி கீரைங்க. இது எல்லாமே துளசி செடி. இது நல்லா நல்லா தழைஞ்சு வருதுங்க துளசி. இதெல்லாம் தன்னை போல் வந்தது தானுங்க. ஒரு செடியிலேருந்து விதை உளுந்து அதுலேருந்து வந்த செடிங்க தாங்க. இங்கே கற்பூரவள்ளி தழை இருக்குது. கற்பூரவள்ளி இலை, வெத்தலை ரொம்ப சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. தூதுவளை, கற்பூரவள்ளி, வெத்தலை எல்லாமே சளி இருமலுக்கான மூலிகை செடி தான். இங்கே மிளகா செடி இருக்குதுங்க. இதில் இப்போ தான் ரெண்டு மூணு மிளகா வந்திருக்குது. அடுத்து தக்காளி செடி இப்போ தான் பிஞ்சு காய் வந்திருக்குதுங்க. நல்லாவே கொஞ்சம் காய் வந்திருக்குது. இது கருவேப்பிலை செடி. இது தொட்டியில் வச்சுருந்துருக்குதுங்க. இது மணத்தக்காளி கீரை. இது சொர சுண்டக்காய் செடிங்க. இப்போ இப்போ தான் அது குட்டியாக வந்திருக்குது. அடுத்து கேப்சிகம் செடி. இதில் நல்லாவே கேப்சிகம் வந்திருக்குது. இந்த ரெட் கலர் கேப்சிகம்ங்க. இதுவும் கேப்சிகம் செடி தானுங்க. Green colour capsicum. இதில் காய் நிறைய பிடிச்சிருந்ததுங்க. நான் பறிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் பூ விட்டுருக்குது. காய் பிடிக்கும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன். இதில் நிறையாவே காய் பிடிச்சிருந்ததுங்க. அடுத்து தூதுவளை இலை. நம்ம வீட்டுக்கு பின்னாடி தூதுவளை செடி இருக்குதுங்க.
இந்த இடத்துல ஒரு கொய்யா செடி இருக்குது. இது நல்லாவே கொஞ்சம் பெருசாயிடுச்சு. தூதுவளை செடி ஒரு செடி தான் இருந்துச்சு. அந்த பழம் பழுத்து தெரியுது பாருங்க, அதுதான் விதை. அந்த பழம் விழுந்து நிறைய செடி வந்துருச்சு. பக்கம் பக்கமாக நிறைய செடி ஆயிடுச்சு. நாங்கள் அடிக்கடி தூதுவளை தழை ரசம் வைப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து கொய்யா செடி. இந்த செடி நல்லாவே வந்துருச்சு. இதை பிடுங்கி வேறு பக்கம் வைக்க முடியாது. இது மிளகா செடிங்க. இதை மட்டும் எடுத்து நான் வேறு பக்கம் வைக்கலான் இருக்கிறேன். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. அப்படியே நம்ம வேரோடு எடுத்துக்கலாம். இது என் மேலே நான் தொட்டி வச்சுருக்கிறேன், அதுக்குள்ளே வைக்கலான் இருக்கேன். இப்போது மேரக்காய் மேரக்காய் நல்லா முளைச்சி வந்திருக்குது. இப்போ இதை நம்ம நட்டு வச்சு பார்க்கலாம் பார்க்கலாம் இதில் நல்லா செடி வருதா என்னன்னு பார்க்கலாம். இந்த மண் கலவை வந்துட்டு செம்மண், கருப்பு மண் நம்ம கடைகளில் கிடைக்குமில்லங்க, பூச்செடி கடைகளில் கருப்பு மண், உரம் எல்லாம் கலந்து வச்சுருக்குது. இப்போ இதை நம்ம இதில் நட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா குழி நல்லா எடுத்துட்டு உள்ளே வச்சு காய் மறையிற மாதிரி வச்சுட்டு நம்ம நட்டு வச்சுக்கலாங்க. பார்க்கலாங்க. இது இப்போ தான் நான் முதல் தடவை வைக்கிறேன். இது வருதா என்னன்னு பார்க்கலாம். நல்லா காயெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக வச்சுருக்கலாமோ, இல்லை இருக்கட்டுங்க, பார்க்கலாம். நல்லா மண் காயெல்லாம் நல்லா மூடுற மாதிரி மண் மேலே தள்ளி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இதுலேயே நம்ம மிளகா செடியை வச்சுக்கலாம். நான் இன்னும் மண் கலவை ரெடி பண்ணலை, அதனால் நான் இதுலேயே மிளகா செடியை வச்சுக்கிறேன். கொஞ்சம் நல்லா ஆழமாக குழி எடுத்துட்டு வேர் நல்லா மண்ணில் மூடுற மாதிரி வச்சுட்டு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. மண்ணெல்லாம் மேலே போட்டு மண் வந்து வேரில் நல்லா பிடிச்சி நிற்கணும். அந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் பெரிய செடியாக இருக்குது, நம்ம இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குறோம். அங்கே இங்கே சாயாத மாதிரி நல்லா சுற்றிலையும் மண்ணை வச்சு நல்லா அமுத்திக்கலாம். இப்போ நம்ம மிளகா செடியை வச்சாச்சு.
பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போவே இதில் நல்லா பூ பூத்துருச்சு பாருங்க. நல்லா பூ பூத்து காய் காய்க்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாம். அடுத்து ஒரு கத்திரிக்காய் செடி. இது ரொம்ப சின்ன செடியாக தான் இருக்குது. ஆனால் இப்போவே இதில் பூ வந்து காய் வந்துருச்சு பாருங்க. இன்னும் நிறைய பூ வந்துருக்குதுங்க. இன்னும் ஒன் வீக் கழித்து பார்க்கலாம் இந்த காய் எப்படி இருக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம விசுகிருத்திஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.